ஓகே my friends, எனக்கு நான் இந்த ஒரு வாரமாக வந்து எனக்குள்ள நிறைய சேஞ்சஸ், அதில் இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஓகேங்களா? நானும் இத்தனை வருஷமாக வந்து என்னோட ஹஸ்பண்டே எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஒரு அம்மா அப்பானா எல்லாமே அவர் தான். அந்த இதில் இருந்ததா. ஓகே, அதுவும் இருக்குது, ஆனால் அது செகண்டரி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன ஆனா நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் நம்மளோட மனம், நம்மளோட மைண்டு. ஓகேவா? இப்போ பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே வந்து ஒரு டெம்பரவரி. என்னன்னா ஒரு ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும்போதும் அவங்க வந்து கொஞ்சம் தூரமாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அவங்கள்த நான் தப்புன்னு சொல்ல வரல, ஆனால் சுச்சுவேஷன்ஸ் வந்து நம்ம எல்லாரும் மாற்றும். ஓகேங்களா? ஆனால் நம்மளோட மைண்டு வந்து, நம்மளோட மனம் வந்து எந்த நேரத்துக்கு நம்ம கூடயே இருக்குமா இல்லையா? ஓகேவா? இருக்கும் தானே. அப்போ அதுன்னு வந்து நம்ம எவ்வளோ டேக் கேர் பண்ணணும், எவ்வளோ லவ் பண்ணணும். ஆமாவா இல்லையா? ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப லவ் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு லவ், நம்ம எது கொடுக்குறோமோ அதுதானே நமக்கு மறுபடி கிடைக்கும். அது இது ஃபண்டமெண்டல், இது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதா. நம்ம எது கொடுக்குறோமோ அது கண்டிப்பாக நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? அப்போது லைஃப் லாங் நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் நம்ம கூடயே இருக்கிறது நம்ம மைண்டு தான். ஓகேங்களா? அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். ஒரு குழந்தை இன்னர் சைல்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுக்கணும். அது எப்போவுமே நமக்கு இன்னர் சைல்டு தான். ஆனால் அந்த இன்னர் சைல்டுன்னு சைல்டு மாதிரி நம்ம வைக்கிறது தான் நம்மளோட வேலையே. ஓகேங்களா? நம்மளோட மனம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும். அதுக்கு ரொம்ப லவ் பண்ணணும். எந்த அளவுக்கு லவ் பண்ணுறோமோ அது வந்து நமக்கு கரெக்டான ரூட்டுக்கு கொண்டு போவோம். ஓகேங்களா? அதுக்கு வந்து எப்படின்னா, இப்போ அந்த ஓகே நமக்கு எல்லாருக்கும் அந்த மனம் இருக்கு, ஆனால் அதுக்கு வந்து கரெக்டான ஒரு தீனி கொடுக்கணுமே. ஆமாவா? அதுக்கு கரெக்டான ஒரு உணவு கொடுத்தாதான் அது வந்து கரெக்டாக இருக்கும், நமக்கு ஃபேவராக நடத்துக்கும். ஆமாவா இல்லையா? அப்போ அது கரெக்டான உணவான என்ன? தியானம். ஓகே, அது எல்லாரும் எப்பவுமே சொல்றது தான். ஓகேங்களா? நமக்கு காந்திஜி சொல்லி கொடுத்தது என்ன மூணு இது? நல்லதே பார்க்கணும், நல்லதே பேசணும், நல்லதே செய்யணும். இருக்க பாத்தீங்களா? பத்ரிஜி நமக்கு அந்த மூணு எங்க கொண்டு வந்து விட்டாரு? தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம். எங்க திரும்பி திரும்பி வந்தாலும் இந்த மூணுத்துல தான் நம்ம உட்கார்றதே. இந்த மூணு கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆமாவா இல்லையா? அன்னைக்கு காந்திஜி சொன்னது நமக்கு இன்னைக்கு பத்ரிஜி சொன்னது ஒண்ணுதான். அப்போ நல்லதே பார்க்கணும், நல்லதே பேசணும், நல்லதே கேட்கணும். ஆனால் அது என்ன, அதுவும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நாலேஜ் வேணும் இல்லை நம்மளுக்கு. அது எப்படி வரும், எப்படி வரும் அது? அதுவும் தெரியணும்னா நம்ம பற்றி நமக்கு புரிஞ்சாதான் அது நம்ம தெரிஞ்சுக்கவே முடியும். நம்ம பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்மளோட இன்னர் சைல்டு கூட கனெக்டிவிட்டியாக இருக்கணும். கனெக்டிவிட்டியான எப்படி இருக்க முடியும்? நம்ம கூட நம்ம டைம் எப்போ ஸ்பெண்ட் பண்ணுறோம், எங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்?
Meditation. ஆனால் தெரியாத ஆளுக்கு என்ன சொல்லணும்? நம்ம ஃபர்ஸ்ட் வந்து உடல் எப்படி அம் அம் இப்போ தியானம் பண்ணோன்னா நமக்கு என்ன, நம்மளோட மைண்டு வந்து ஒத்துழைச்சா தானே நம்ம வந்து தியானத்திலே உட்கார முடியும். மனம் வந்து ஒரு அமைதியா இருந்தா தானே நம்ம தியானத்திலேயே உட்கார முடியும். ஓகேங்களா? எப்போ தியானத்துல உட்கார முடியுது? நம்மளோட மனம். இப்போ இங்க வந்து மைண்டு சோல் ரெண்டு இருக்க மாஸ்டர்ஸ். ஓகேங்களா? மைண்டு வந்து என்னன்னா தேவையில்லாதெல்லாம் வேண்டிக்கும். சோல் வந்து அப்படி கிடையாது, நமக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தான் வேண்டிக்கும். மைண்டுக்கு சோலுக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட். ஆனால் எடுத்த உடனே வந்து நம்ம சோல்கிட்ட உட்கார முடியாது. மைண்டு தாண்டி தான் நம்ம போகணும். மைண்டு தாண்டோன்னா நம்ம கூட நம்ம ட்ராவல் பண்ணோம், நம்ம இன்னர் ட்ராவல் பண்ணணும். இன்னர் ட்ராவல் பண்ணோம்னா லாஸ்ட்டு கடைசியில் வர்றது தியானம் தான். தியானம் பண்ணாதான் நம்ம பற்றி நம்ம புரிஞ்சுக்கவே முடியும். நம்மளோட மைண்டுன்னு வந்து நம்ம ஹாப்பியாக வச்சுக்க முடியும். அது எப்போ கரெக்டான ரூட் வந்தா, இந்த நல்லதே பார்க்கறதே, நல்லதே கேட்கறதே, நல்லதே செய்யும் போது தான் அதுக்கு கரெக்டான உணவும் நம்ம கொடுக்குறோம். அப்போதான் வந்து நம்ம கரெக்டான ரூட்ல நம்மளுக்கு கொண்டு போவோம். இதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா, நேற்று வந்து எப்போவுமே எவ்ரி சாட்டர்டே சண்டே வந்து எங்களுக்கு லீவ் இருக்கும். ஆனால் நேற்று எங்களுக்கு லீவே இல்லை. ஓகேங்களா? ஆனால் எனக்கு ஒரு தாட்டு, நான் இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் தான் கம்ப்ளீட் ஆகும். இங்கே நமக்கு six six to eight program. ஆனால் எனக்கு இங்கே வரணும். நான் மேம் கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கேன், எனக்கு ஃபைவ் ஓ கிளாக் விட்டுடுங்க மேம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் ஓகே சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபைவ் ஓ கிளாக்கு வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது. ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து நாங்கள் வெளியே போகிறது, ஒரு ஹோட்டலுக்கு போகிறது ஒரு பிளான். ஓகேங்களா? அங்கே என் மைண்டு பாருங்க, ஒன்றும் ஹோட்டலுக்கு போகணுமா, இல்லைன்னா இங்கே கிளாஸ் இருக்கே. இப்போ எனக்கு பசி முக்கியமா, என்னோட கிளாஸ் முக்கியமா? ஏன்னா நம்ம ஹாப்பினஸ் ரொம்ப இங்கே தான் நம்ம நிறைய ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே த்ரீ டேஸாக வந்து கொஞ்சம் டவுன் ஆகிட்டு தான் இருந்தேன். ஆனால் லாஸ்ட் மூமெண்ட்ல வெளி எல்லாரும் வந்து வெளியே வந்தோம், ஹோட்டலுக்கு போகணும், இல்லை நான் வீட் இங்கே வரணும். ஒரே இடத்துல என்னை மைண்டு வந்து நல்லா சூஸ் பண்ணியிருக்கேன். இல்லை ஹோட்டல் இப்போ முக்கியம் கிடையாது, நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ நீ இங்கே கிளாஸுக்கு போகணும். அப்போ எ அது எது சூஸ் பண்ணிச்சு? அப்போ என்னோட மைண்டுன்னு வந்து நான் எந்த அளவுக்கு வச்சிருக்கேன், கரெக்டான ரூட்ல போகுது. ஓகேங்களா? அப்போதான் எனக்கு உண்மை ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டேன். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் எவ்வளோ டீப்பாக Meditation, ஒரு வாரம் ஆயிடுச்சு எனக்கு டீப் ஸ்டேட்டுக்கு போக முடியல. நிறைய தாட்ஸ். நம்ம நினைக்கிறோம் நம்ம இவ்வளோ வருஷமா தியானம் பண்ணாலும் நமக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் பொ பொறுத்து நமக்கு வந்து ஒரு ஒரு வாட்டி Meditation வந்து அந்த தாட்லெஸ் ஸ்டேஜுக்கு போக முடியாது. ஆனால் நான் நேற்று இங்கே வந்ததோட எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது எனக்கு, ரொம்ப ஹாப்பி. நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பாருங்க, எப்போவுமே வந்து நமக்கு இந்த கனெக்டிவிட்டி, யூனிவர்ஸோட கனெக்டிவிட்டி எப்போவுமே இருக்கும். நமக்கு அப்பப்போ டைவர்ட் ஆகும். நம்ம ஃபிசிக்கல் லைஃப்பில் வந்து டைவர்ட் ஆனாலும் இந்த மாதிரி க்ளூ குரூப் கிளாஸஸ்ஸு, இந்த மாதிரி மெடிடே என்ன சொல்கிறது, சஜ்ஜன சாங்கத்தியம், இங்கே எங்கே இருந்தாலும் நீங்கள் மிஸ்ஸே பண்ணாதீங்க. அப்பப்போ நம்ம டைவர்ட் ஆனாலும் சீக்கிரமாக நம்ம வந்து கேட்சப் பண்ண முடியும். இது இது நேற்றெல்லாம் நடந்ததெல்லாம் எனக்கு இதுதான். இப்போ நேற்று இங்கேருந்து போனதுக்கப்புறம் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், அப்படி ஒரு ஃபுல்ஃபில். நேற்றுலேருந்து எனக்கு தாட் என்ன என்ன என்னன்னா, நம்ம நார்மலாக வந்து வீட்லேயும் நம்ம நார்மலாக ஒர்க் பண்ணும்போது கூட நமக்கு இதனோட திங்கிங்ஸ் தான் வரும். பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காரு, கிளாஸஸ் நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா, இதனோட கனெக்டிவிட்டியே இருக்கும். இல்லைன்னா நான் என்னோட கிளாஸஸோட கனெக்டிவிட்டி இருக்கலாமே. அந்த எனர்ஜி வந்து இப்போ இன்னைக்கு நீங்கள் கிளாஸ் கேட்டிருக்கீங்கன்னா ஒரு டூ டேஸ் வரைக்கும் வந்து அந்த ஃபுல்ஃபில்லே இருக்கும். அதுக்காகவே வந்து முடிஞ்ச வரைக்கும் எங்கே கிளாஸ் இருந்தால் நீங்கள் மிஸ்ஸே பண்ணாதீங்க. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ்னு வந்து எங்கே வெளியே தேடாதீங்க, ஓகேங்களா? நம்ம உள்ளேயே இருக்கு ஃப்ரெண்டு, அது கூடயே வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாவே போதும். மற்ற வெளியே ஸ்பெண்ட் பண்றதோட நம்ம உள்ளேயே ஸ்பெண்ட் பண்ணும்போது இன்னும் எவ்வளோ பெட்டரா இருக்கும், எவ்வளோ பெனிஃபிட்ஸா இருக்கும். இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுமோ அதனோட முடிச்சுட்டு வரணும், அவ்வளோதான். இதுதான் என்னோட ஃபீல் எனக்கு நடந்தது. Thank you so much masters. இந்த Meditation நான் சொல்லியிருக்கேன், லாஸ்ட்ல வந்து எங்க முடியுது? Meditation, ஓகேவா? இந்த Meditation வந்து உங்களுக்கு ஃப்ரீயா சொல்லி கொடுக்குற இடம் வந்து இந்த PMC Tamil, ஓகேங்களா? இங்கே வந்து நீங்கள் யாராவது Meditation இல்லை எனக்கு Meditation ஆனாவே தெரியாது, நான் எப்படி பண்ணணும்னு தெரியாது, ஒரு கைடன்ஸ் வேணும் அப்படியானா உங்களுக்கு ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பர் கால் சர்வீஸ் நம்பர். இது வந்து நம்ம பிஎம்சியோட கால் சர்வீஸ் நம்பர். இதுக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்க மாஸ்டர்ஸ். நீங்கள் வந்து டைரெக்டாக வரணுன்றது கூட இல்லை, ஆன்லைன் கிளாஸஸும் இங்கே இருக்குது. நீங்கள் ஆன்லைன் கிளாஸஸும் அட்டென்ட் பண்ணலாம், டைரெக்டாக இந்த கிளாஸஸும் நீங்கள் அட்டென்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து number P M C call service number வந்து seven double six seven double five double five five two. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா மாஸ்டர்ஸ் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. PMC Tamil நீங்கள் பாருங்க, உங்களுக்கு பார்த்தா தான் அதனோட இது என்னன்றது உங்களுக்கு புரியும், ஓகேங்களா? மாஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, இவங்க எதை பற்றி பேசுகிறாங்க, இவங்களோட கண்டென்ட் என்ன இருக்குன்றது வந்து நீங்கள் புரிஞ்சுக்க முடியும், ஓகேங்களா? பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சிச்சானா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முக்கியமாக, ஓகேங்களா? டெய்லி ஒன்று நீங்கள் எது பார்க்குறீங்களோ ஸ்டேட்டஸில் வச்சுக்கோங்க. ஒரு தியான பிரச்சாரம் நமக்கு இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு விஷயம், ரெண்டு ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிக்கும். என்ன சொல்லுங்க? ஆனந்தம்னா இங்கதான் இருக்குதாப்பா, அந்த மாதிரி ஒரு ஃபீல். என்னது என்னது Meditation பண்றதும் Meditation டீச் பண்றது, ஆமாவா இல்லையா? ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஒரே கான்சியஸ்ல தான் இருப்பாங்க, ஆமாவா இல்லையா? அதுதான் நம்மளோட, நம்ம நினைக்கிறோம் முக்தி மோட்சம் அதெல்லாம் அப்புறங்க. ஃபர்ஸ்ட் வாழ்க்கையில வந்து ஆனந்தமா இருக்கிறது தாங்க வாழ்க்கையே, ஆமாவா இல்லையா? இந்த ஆனந்தம் எல்லாம் எங்க வரும்? நமக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஆனந்தத்தை மத்ததுங்க மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கும் போதே ஆனந்தம் வரும் தானே. இப்போ யாரோது நார்மலா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏதோ ஒரு ஃபேமிலி பத்தி பேசும்போது நம்மளுக்கு நமக்கு எப்படி இருக்கும், ஒரு Meditation பத்தி கேட்கறதுக்கு வரும்போது எப்படி அந்த ஃபீல் இருக்கும். நேத்து தான் வந்து என்னோட இன்ஸ்டால வந்து Meditation பற்றி ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தேன். அப்போது என்னோட ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கே கிளாஸு போ போயிட்டு இருக்கேன்னா அங்கே வந்து ஒரு பொண்ணு வந்து கேட்குது, அக்கா நீங்கள் வந்து இந்த இன்ஸ்டால இந்த Meditation பற்றி போட்டிருக்கீங்க, இது ஃப்ரீயாக Meditation சொல்லி கொடுக்குறாங்க, எப்படிக்கா இது அப்படி சொல்லிட்டு. அப்போ Meditation பற்றி கேட்கும்போது எவ்வளோ ஹாப்பினஸ் தெரியுமா? அதுக்கு முன்னாடி பேசுனது கூட எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் கொடுக்காது. ஏன்னா நம்ம எதுலேயும் இன்டர்ஃபை ஆக மாட்டோம்ல, அதனால வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஆ கேட்டுட்டு விட்டுடும். ஆனால் Meditation பத்து வரும்போதும் விடவே மாட்டோம், ஆமாவா இல்லையா? அதே மாதிரி தான். அதுக்கு தான் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து நீங்கள் ஏதாவது வீடியோ பார்க்குறீங்களோ ஸ்டேட்டஸில் வச்சுடுங்க. சேவை மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். நம்மளால முடிஞ்ச எல்லாமே முடியும். அட்லீஸ்ட் எதுவும் முடியலையா அந்த வீடியோ பார்க்கும்போது ஸ்டேட்டஸில் வைக்கும்போது கூட ரீச் ஆகும். நம்மளால முடிஞ்சது கண்டிப்பாக பண்ணலாம். எல்லாருக்கும் Meditation ஸ்ப்ரெட் பண்ணலாம். Thank you so much.